திமுகவா அதிமுகவா என்ற அரசியல் தேர்தல் கணக்க உண்டு திமுகவா பாஜகவா என்றுகிறார்கள் ஆர்எஸ்எஸ் காரர்கள் அப்படின்னா அதிமுக பின்னுக்குற அமித்ஷா வந்து வந்து சொல்றார் நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம் கூட்டணி ஆட்சி அமைப்போம் முந்தா நான் கேட்டு சொன்னேன் இது மாதிரி அமித்ஷா மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஏன் சொல்லாம இருக்கிறார்னு நேற்று திருவாய் மலர்ந்து மலர்ந்தருடி இருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறான் எங்க கட்சி தடித்து பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்கும் அப்படிதான் என்ன அர்த்தம் அமித்ஷா அவர்களே நீங்க சொல்றது இங்க நடக்காது கூட்டணி ஆட்சி கனவெல்லாம் காணாதீங்க நாங்க அதிமுக தனித்து ஆட்சி அமைப்போம் சொல்றாங்க இப்ப ரெண்டு பேருக்கு இடையில முரண்பாடு இருக்கா இல்லையா இத சொன்னது யாரு முதல்ல சுட்டிக்காட்டியது விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக ஒத்துக்கொள்ளாது என்று சொன்னேன் இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டார் அமித்ஷா கனவு காணுகிறார் அந்த கனவு இங்கே நடவாகாது

கபலீகரம் செய்கிறவர் யார் திமுக அவர் சொல்ல வாய்ப்பு இல்லை ஏன்னா திமுக வந்து அதிமுக சாப்பிட நினைக்கல எதிர்க்க தான் நினைக்கல இருந்து யாரையும் உள்ள வாங்கி திமுக சேர்க்கணும் முயற்சிக்கல திமுகவே செய்ய செய்யுங்கிற போது அந்த கட்சியில இருக்கிற காங்கிரஸ் ஆள முடியுமா இடதுசாரிகளால முடியுமா அல்லது அண்ணா திமுக முடியுமா அப்படின்னா அதிமுகவை கபலீகரம் செய்கிற முயற்சி திமுக தலைமையிலாக கூட்டணியால் முடியாது அந்த முயற்சி அவர்கள் மேற்கொள்ளவில்லை அப்ப அவர் யாருக்கு பதில் சொல்றாரு கபலீகரம் செய்ய முடியாது எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாதுன்னா திமுக அல்லது திமுக கூட்டணி கட்சிகளாலும் வீழ்த்த முடியாது எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா அவர் மு க ஸ்டாலின் சொல்றாரு அப்படின்னு அவர் சொல்லுவாங்க அவர் எங்களை வீழ்த்தலாம் நினைக்கிறாரு முடியாது நாங்க கேட்போம்

அப்ப அண்ணன் பழனிசாமி இருக்கிற பதி யாருக்கு பிஜேபி இந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருந்தார் அந்த தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் இன்னும் அவர் பேசுகிறார் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறார் நமக்கு கருத்தில் முரண்பாடு இருக்கலாம் ஆனால் அதிமுகவும் திமுகவும் இங்கே எதிர் அரசியல் செய்து கொண்டிருப்பதால் தான் அல்லது காங்கிரசால் கூட இங்கே முடியும்

மோடி பத்து அடி பின்னால் ஓடிட்டார் நூறு அடி பின்னால் வாங்கி போயிட்டாரு மேடியோட மோதக்கூடியது அவருக்கு தெரியும் மேடியா மோடியா என்று கே கேட்டவர் தேவலிதா அண்ணா ஆனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவரு மோடியோட போய் கொஞ்சம் குடமை கொண்டு அதுதான் நாம சுத்தி காட்டணும் நீங்க ஜெயவலலிதாவுக்கு விசுவாசம் இருந்தால் சநாதக சக்திகளுக்கு சிவப்பு கம்பலம் விரிக்க மாட்டேங்குது இப்போ வாங்க வாங்கண்ண நாங்க நேன்று சிவப்பு கம்பளம் விரிச்சு தமிழ்நாட்டு கூட கொண்டு வந்து எங்க ஆட்களை எல்லாம் நீங்க பிஜேபி இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை சனாதன சக்திகளுக்கு இடமில்லை என்பதை பெரியார் அரசியல் உறுதிப்படுத்தி இருக்கிறது அம்பேத்கர் அரசியல் உறுதிப்படுத்தி இருக்கிறது அதை நீர் உறுதி செய்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கேள்விப்பட்டிருக்கிறது இந்த புரிதல தான் நான் காய்களை நகர்த்துகிறேன் என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளை தமிழ்நாட்டு அரசியல் திமுகவா அதிமுகவா என்று அரசியலாக இல்லாமல் சிறுத்தைகளா ஜனாதன சக்திகளா என்று கருத்தியல் தளத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது அந்த தளத்தில் நாம் நெல்வோம் நென்வோம்